சுயதொழில் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் பவானி தாலுக்கில் இருக்கிற வரதாநல்லூர் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குக்கிராமம். அது வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிக்காரபாளையம் அப்படின்ற ஒரு ஊரில் தான் நம்ம வந்திருக்கோங்க. என்னடா கரும்பை காமிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம வந்து இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கரும்பை வச்சு நாட்டு சர்க்கரை தயாரிக்கிற ஒரு கம்பெனிக்கு தான் நம்ம வந்து விசிட் பண்ணியிருக்கோம். அங்கே வந்து நம்ம பேச முடியல, ஹெவியாக நாய்ஸ் இருக்கிறதுனால நம்ம பேக்ரவுண்ட்லேருந்து வாய்ஸ் கொடுத்துருக்குறோங்க. இப்போ இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்றதை நம்ம காமிக்க போகிறோம். இவங்க கிட்டேருந்து நீங்கள் எப்படி வாங்க போகிறீங்க, அவங்களோட அட்ரஸ் டீட்டெயிலு, அதுக்கப்புறம் எவ்வளோக்கு வாங்கலாம், அப்புறம் நீங்கள் வாங்கி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி தான் வந்து கட்டுக்கட்டாக வந்து அந்த கரும்புகள் வந்து இறங்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான முறையிலும் அதே மாதிரி இயற்கையான முறையில வந்து தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கரும்புகளை வந்து இந்த மாதிரி மிஷினில் போட்டு அவங்க வந்து வந்து கரும்பு சாறு எடுத்து அந்த கரும்பு சாறுலேருந்து தான் வந்து அவங்க வந்து நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறாங்க. இதுதான் வந்து ப்ராசஸ்ஸு. இது பாருங்க, கரும்பு சக்கையை வந்து இந்த மாதிரி வந்து கரும்பு வந்து இந்த மாதிரி விட்டு சக்கையாக புழிஞ்சு எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ராசஸ் ஆகும். இது வந்து ஒரு இடத்துக்கு போய் அங்கே வந்து ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. அந்த ஸ்டோரேஜ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா வந்து என்ன ப்ராசஸ்ன்றதை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி வர கரும்பு சாறு இந்த மாதிரி டேங்க்கில் வந்து ஸ்டோரேஜ் ஆகிடும். ஸ்டோரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க அந்த ஆப்பைன்னு வாங்க, அந்த ஆப்பை இதை பாருங்கள், இதை வரைக்கும் பாருங்கள், அந்த ஆப்பர் மூலமாக அந்த ஆப்பரில் வந்து எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோக்கு வந்து அவங்க ஃபுல் பண்ணி இதில் தான் வந்து அந்த நாட்டு சர்க்கரைக்கு ப்ராசஸ்ன்றது இங்கே தான் நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கல் பெருசாக கிடையாது. ஏன்னா ஃபுட் சேஃப்டியோட லைசன்ஸு அவங்க வச்சு தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஸ்டாண்டர்டு இவ்வளோ தான் வந்து சில விஷயங்கள்லாம் கலக்கணும், சில இதெல்லாம் வந்து இவ்வளோ தான் போடணும் அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து ஃபுட் சேஃப்டி என்ன சொல்லியிருக்காங்களோ அது பிரகாரம் தான் வந்து இவங்க வந்து இந்த நாட்டு சர்க்கரையை வந்து தயாரிக்கிறாங்க. சுத்தமான முறையில் தான் தயாரிக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு ப்ராசஸாக நடக்கும். ப்ராசஸ் நடக்கும்போது நீங்கள் பார்க்கலாம் இது என்னடான்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரைக்கு வந்து தேவையான ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் தான். சோடா உப்பு போடுவாங்க, ப்ளஸ் வந்து ப்ளீச்சிங் வந்து அவங்களும் போடுவாங்க, ப்ளீச்சிங்கும் போடுவாங்க. ப்ளீச்சிங் எதுக்குன்னா கெமிக்கலில் இந்த தேவையில்லாத குப்பைகள்லாம் வந்து அகற்றுறதுக்கு. அது வந்து ஃபுட் சேஃப்டியிலேயே வந்து உங்களுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட பொருள்லாம்.
மாதிரி
ஸோ அதனால் வந்து அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க ஃபுட் சேஃப்டிக்கு மேலே வந்து இதை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா தான் அவங்க வந்து தடை செஞ்சிருவாங்க இந்த தயாரிப்புக்கு.
தள்ளுப்பா.
இங்க பாருங்க, கரும்பு சக்கையை வச்சே தான் இவங்க பண்ணுறாங்க. கரும்பு சாறு எடுக்கிற சக்கையை வச்சே தான் இதையும் கொதிக்க வச்சு அந்த கொதியல் வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு ப்ராசஸ் நடக்கும். இது பாருங்க, இந்த ப்ராசஸ் வந்து நல்லா கொதி வரும். கொதி வளரும் போது இந்த மாதிரி கொதி முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ப்ராசஸ் வந்துடும். இதோ காமிக்கிறாங்க பாருங்க, இந்த மாதிரி ப்ராசஸில் தான் அது வந்து நிற்கும். இங்க பாருங்க, கலர்றாங்க பாருங்க.
இது கூட வந்து இயற்கையான முறையில் இருக்கிற கட்டைகள், அதுக்கப்புறம் அந்த கொம்பு, இதை வச்சு தான் பண்ணுறாங்க. இவங்க வந்து சுத்தமான அந்த பிளாஸ்டிக் கீஸ்டிக்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 300-400 டிகிரி ஹீட்டில் வந்து கொதிச்சுன்னு இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதுவுமே வந்து இதில் பெருசாக வந்து அந்த இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. இது பாருங்க, கொதித்து முடித்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து கீழே வந்து அதை கொட்டி ஆற வைக்க போகிறாங்க. ஆற வைக்கிற ப்ராசஸும் வந்து அவங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு காமிப்பாங்க. இது பாருங்க, இப்படி தான் வந்து அவங்க வந்து ஆற வைப்பாங்க. இதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. ஒரு நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறது அப்படின்னா ரொம்ப ஈஸியான வேலை கிடையாது. இதுதான் வந்து ப்ராசஸ்ஸு, இப்படி தான் வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் ஹோல்சேலாக வாங்கணும் அப்படின்னா டைரெக்டாக மேனுஃபேக்சர்கிட்டேருந்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகம். ஸோ இதுதான் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்டு. இதுலேருந்து லாஸ்ட்டாக பேக்கிங் வரைக்கும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ காமிக்க போகிறேங்க. அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். உங்களுக்கு யாருக்காவது மேனுஃபேக்சர்கிட்டேருந்து டைரெக்டாக நாட்டு சர்க்கரையை வாங்கி நீங்கள் ரீபேக்கிங் உங்கள் பிராண்டில் ரீபேக்கிங் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இவங்க நம்பரை வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், அட்ரஸை வந்து கடைசியாக கொடுத்துருக்கேன். அதுலேயே அவங்க மொபைல் நம்பரும் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து இவங்களுடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், கம்பெனி பேர் கொடுத்துருக்கேன். இது பாருங்க, இது வந்து ப்ராசஸிங்க்கு அவங்க போடுற பவுடர் தான். கண்டிப்பாக வந்து இது ஃபுட் சேஃப்டியோட அனுமதியோடு தான் இவ்வளோ தான் போடணும் அப்படின்றது இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 டன்னு 2 டன்னு லெவலில் வந்து அவங்க இப்போ இதை எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கு சும்மா 100 கிராம் அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து இவங்க தூவி விடுவாங்க. எதுக்குன்னா, இல்லைன்னா இந்த நாட்டு சர்க்கரை பதம் வந்து வராது. நாட்டு சர்க்கரை பதம் வரணும் அப்படின்னா இந்த அவங்க சோடா உப்பை வந்து போட்டால் தான் நாட்டு சர்க்கரை பதம் வரும். பாருங்க, இந்த மாதிரி வந்து இதை கலரி நல்லா வந்து கலரிண்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த நாட்டு சர்க்கரை வந்து பதமாக வரும். நீங்கள் பாருங்கள் எப்படி வந்து எவ்வளோ வந்து கடுமையான வேலை இந்த நாட்டு சர்க்கரை ப்ராசஸ்ன்றது. ஆனால் நம்ம வந்து இதுலேயே வந்து நிறைய கலப்படம் பண்ணுறாங்க, நிறைய வந்து வெள்ளை சர்க்கரை கலக்கிறாங்க, அந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இவங்க வந்து நான் டைரெக்டாக நான் வாங்கி யூஸே பண்ணிருக்கேன் இவங்ககிட்டேருந்து. எந்த ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் பெருசாக இல்லை. ஆஸ் பர் ஃபுட் சேஃப்டி என்ன சொல்கிறாங்களோ அந்த ஃபுட் சேஃப்டி பிரகாரம் இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதை மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணும் போது பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் கொடுக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட நான் வந்து 2 வருஷம் இவங்க விற்கிற நாட்டு சர்க்கரையை தான் வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க, ரொம்ப நேரம் கலர்ன உடனேயே இப்படி தான் தூளாக வந்து நிற்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி கட்டியும் தூளுமாக வந்து நிற்கும். இதை வந்து அவங்க மிஷின் போட்டு நல்லா தூளாக வந்து நைஸாக வந்து அரைக்கிற மாதிரி அவங்க வந்து செப்பரேட் பண்ணி அதுக்கப்புறம் பேக்கிங்க்கு போகும்.
துடுப்பு கூட பாருங்கள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் துடுப்பு, இந்த மாதிரி துடுப்பு தான் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறதுக்கு தேவையான ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேக்கிங் போகும். கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணுவாங்க. இது வந்து மிஷினிங் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு மிஷின் போட்டு இந்த கட்டி கட்டியாக இருக்கிற நாட்டு சர்க்கரைகளை எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கொஞ்சம் வந்து நல்ல நைஸாக தூள் ஆக்கினதுக்கு அப்புறமா வந்து அது பேக்கிங்க்கு போகும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கி அழகாக உங்களுடைய பிராண்டில் கூட நீங்கள் ரீபேக்கிங் பண்ணலாம். இந்த பாருங்கள், கப்பிகள்லாம் எடுத்துகிட்டு நல்லா நைஸாக அழகாக தூளை ஒண்டி உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய பிராண்டு நேம் போட்டு ஃபுட் சேஃப்டி லைசன்ஸை வாங்கி நீங்கள் வந்து உங்களுடைய பிராண்டில் கூட போட்டு நீங்கள் அழகாக எல்லா கடைகளுக்கும் சேல் பண்ணலாம். குவாலிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால நான் சொல்கிறேன், நல்ல 100% பியூரிட்டி இருக்கும். நான் வாங்கி நிறைய பேருக்கு சப்ளையும் பண்ணிருக்கேன். அவங்களும் வந்து இது மாதிரி குவாலிட்டி வந்து நான் வந்து இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குது. வெளியில் வாங்கினா கூட இந்த வெள்ளை கலரில் தான் வருது, லைட்டு ரோஸ் கலர் இல்லைன்னா வெள்ளை கலரில் தான் வருது. இந்த கலரும் நல்லா இருக்குது, பசங்களும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால இந்த நான் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து நான் பரிந்துரைக்கிறேங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக போய் அவங்கக்கிட்ட அணுகலாம். இந்த மாதிரி தான் பேக்கிங் பண்ணுவாங்க. அவங்க வந்து தனித்தனியாக பேக்கிங்லாம் பண்ணி தரமாட்டாங்க. 30 கிலோ மூட்டை, ஒரு மூட்டை மினிமம் ஒரு மூட்டை நீங்கள் வாங்கணும். 30 கிலோ மூட்டைங்க. ஒரு கிலோ வந்து 45 ரூபாய்க்கு அவங்க தராங்க. ஒரு கிலோ 45 ரூபாய்க்கு அவங்க தராங்க. ரொம்ப ரொம்ப சீப்பான மார்க்கெட் ரேட்டு. நீங்கள் வாங்கி அப்படியே 90 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். நீங்கள் மக்கள்கிட்டயே ஸ்ட்ரைட்டாக சேல் பண்ணணும்னாலும் சேல் பண்ணி இதில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. யாருக்கு தேவையோ இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வாங்கி நீங்கள் அழகாக சேல் பண்ணலாம். இல்லை டைரெக்டாக ரீட்டைல் பண்ணுறவங்க கூட நீங்கள் வந்து ஒரு 4 மூட்டை 5 மூட்டை கூட வாங்கி வச்சு நீங்கள் இது மூலமாக பிஸ்னஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து நல்ல ஏர்னிங்ஸை ஏர்ன் பண்ண முடியும். ஒரு கிலோவுக்கு நீங்கள் 45 ரூபா, ஒரு மூட்டைக்கு ஒரு கிலோவுக்கு 45 ரூபா லாபம் அப்படின்னா ஒரு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோ இருக்குங்க. 30 கிலோவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 1350 ரூபா லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை வந்து மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா 120 ரூபா வரைக்கும் கிலோ சேல் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தேவை இந்த பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் நேரில் போய் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். கம்பெனி நேம் வந்து JK pure point, Kollikaranpalayam, Varadhanallur post, Bhavani taluk, Erode டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நம்பர் வந்து 8754076927. உங்களுக்கு யாருக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும், நாட்டு சக்கரை பிஸ்னஸை பண்ணி நீங்கள் லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாங்க. அதே மாதிரியே இந்த இது வச்சுருக்க ஆர்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்களாம் டேரெக்டாக நீங்களே வாங்கி உங்களுடைய கம்பெனி பேர்லேயே இதை நீங்கள் ரீபேக்கிங் பண்ணி தாராளமாக இது மூலமாக நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். நான் வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரூ. 100லேருந்து ரூ. 120, ரூ. 130 வரைக்கும் கிலோ, ஒரு கிலோ வந்து விற்கிறாங்க. ஸோ நான் அது வந்து குவாலிட்டி இருக்கோ இல்லையோன்றதெல்லாம் தெரியாது. பிராண்டுக்கோசரம் அவ்வளோ ரேட்டு. நீங்கள் இதை வாங்கி ரூ. 80லேருந்து ரூ. 90 வரைக்கும் இருக்கலாங்க. நன்றி, வணக்கம்.